Peralai நேயர்களுக்கு வணக்கம். ஜெய் நமது நேர்காணலில் திரு anand srinivasan அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
பட்ஜெட் வெளியாகி nirmala Sitaraman பேச ஆரம்பிச்சாங்க. நீங்க கடுமையாக விமர்சனம் செஞ்சிருந்தீங்க.
நான் கடுமையான விமர்சனம் செய்யலை.
உங்க விமர்சனம் தான் பெரிய அளவு விமர்சனமாக இருக்கிறது. பீகாருக்கு ஆந்திராவுக்குமான பட்ஜெட் இது, இது இந்தியாவுக்கான பட்ஜெட் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தீங்க. பட் p chidhambaram அவருடைய ட்வீட் எல்லாத்துலையும் தொடர்ச்சியாக என்ன போடுறாருன்னா, காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கைகளில் பயன்படுத்திய பல விஷயங்களை இப்போ உங்க பட்ஜெட்டாக கொண்டு வர்றாங்க அப்படின்றாரு. இது பாராட்டு அப்படிங்கிற தொனியில் எடுத்துக்க முடியாதா?
இல்லையேட்டா, அவர் ரொம்ப மூத்த தலைவர், ரொம்ப அறிஞர். அவரோடலாம் நம்மளால் அவரோட கம்பேரிசன்லாம் நம்ம பண்ணவே முடியாது, பேசவும் முடியாது. அவர் இருக்கிற அறிவுக்கு நம்மெல்லாம் சாதாரண ஆளுங்கள். பட் அவர் சொன்ன ஒரு ஸ்கீம் வந்து என்ன சொன்னார்னா, அந்த நேஷ்னல் அப்ரெண்டிஸ் ஸ்கீமை சொல்கிறார். இந்த நேஷ்னல் அப்ரெண்டிஸ் ஸ்கீமில் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கும் சிதம்பரம் சாருக்கும் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு என்னென்னா, நாங்கள் அதை வந்து நேஷ்னல் அப்ரெண்டிஸ் ஆக்டாக கொண்டு வரோம்.
ம்
அதை ஒரு உரிமையாக்குறோம்.
ம்
ஒரு சட்டமாக கொண்டு வந்து அதை உரிமை,
டூ
யாருக்கு வேலை இல்லையோ அவனுக்கு ஒரு உரிமையாக கொடுக்கணும்.
ஓகே.
உன் வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு கார்பரேட்டில் நீ ஆசைப்படுற வேலை கிடைக்கும்.
ம்
அதுக்கு உனக்கு சர்க்கார் ஒரு லட்ச ரூபா சம்பளம் கொடுக்கும்.
ம்
அந்த ஒரு வருஷத்துல நீ தொழில் கற்று நீ பிழைச்சிக்கலாங்கிறது உரிமையாக கொண்டு வரும்.
ம் ம்
It's a right. சட்டம்னா அது ஒரு உரிமையாயிடுது.
ம் எலிஜிபிளும் நீங்களே வரையறுக்கணும்ன்றீங்களா?
இவங்க சொல்கிற வேலை இல்லாத படிச்சிருக்கணும்னு சொல்கிறோம்.
ம்
டிப்ளமா காலேஜு ஏதாவது நீ படிச்சிருக்கணும்.
ம்
ஸோ நீ டிப்ளமாவோ காலேஜோ, இப்போ டிப்ளமானா பத்துலேருந்தே டிப்ளமா படிச்சிருக்கலாம்.
ம்
அவங்களுக்கு நாங்கள் உரிமை தரோம். படிச்சிருக்கணுங்கிறது தான் ஒரே ஒரு எலிஜிபிலிட்டி.
ம் ம்
நீ இந்த ஜாதி அந்த ஜாதி கிடையாது, எந்த ஜாதியாக இருந்தாலும் உனக்கு அந்த ரைட் உண்டு. ஒரு லட்ச ரூபா நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், மாதம் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறோம்.
ம் ம்
அதை இவங்க காப்பி அடிச்சிருக்கிறாங்க.
ம்
பக்கத்து பேப்பர்லேருந்து காப்பி அடித்தா ஃபுல்லாக காப்பி அடிக்கணும், அரைக்குறையாக காப்பி அடித்தாலும் மார்க் போட மாட்டாங்க.
ம்
நாங்கள் சொன்னது எட்டாயிரத்தி ஐநூறுரூவா, நீங்கள் கொடுக்கறது ஐயாயிரம் ரூபா.
ம் ஒரு வருஷத்துக்கு.
முதல் டிஃப்ரென்ஸ். மாதத்துக்கு
ஆ இல்லை, வருஷம் ஒரு வருஷம் ஒரு வருஷம் கொடுப்பாங்க.
ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் கொடுப்பாங்க.
ஆ பன்னெண்டு மாதம் கொடுப்பாங்க. ஐயாயிரம் ஐயாயிரம்.
நாங்கள் யார் வேணால் எவ்வளோ பேர் வேணால் அதுக்கு அப்ளை பண்ணலான்னு சொல்கிறோம்.
ஆமாம்.
அவர் சொல்கிறது அஞ்சு வருஷத்தில் ஒரு கோடி பேர்.
ம்
அப்போ வருஷத்துக்கு இருபது லட்சமான அந்த டெஃபினேஷன் கூட கிடையாது.
ம்
இந்த அஞ்சு ஒரு கோடி பேர் இன்றைக்கே ஆகிடலாம், அஞ்சாவது வருஷத்தில் ஆகலாம், மூணாவது வருஷத்தில் ஆகலாம், ரெண்டாவது வருஷத்தில் ஆகலாம். எவ்வளோ வருஷங்கிறது டிஃபைன் இல்லை.
ம்
அப்புறம் அது யாருக்கு தகுதி உள்ளவர்னு சொல்லலை.
ஆ நீங்கள் டிகிரி ஹோல்டர்னு சொன்னீங்க.
இப்போ நாங்கள் தெளிவாக சொல்லிடுறோம், யாரும் டிகிரி அட் டிப்ளமா, நீங்கள் தப்பாக வாயில வார்த்தையை விடாத.
டிப்ளமோ. ஆ புரிஞ்சுக்கிறேன். ஆ டிப்ளமோவோ டிகிரியோ ஏதோ ஒரு படிப்பு இருக்கணும்.
டிப்ளமோ டிகிரி படிப்புன்னு இருந்தால் போதுங்க, வைக்கலை.
அந்த எலிஜிபிள் கிரைட்டீரியாவை அவங்க வைக்கல. ஆ
அப்போ என்ன அர்த்தம்? ம் அப்போனா என்ன அர்த்தம்? அப்போ காப்பி ஒழுங்காக அடிக்கலைன்னு அர்த்தம்.
ஓகே.
அதனால ஃபுல் பலன் வராது இல்லை.
இதை வரவேற்கிறதுக்கு ப சிதம்பரத்துக்கு என்ன இருக்கு?
ஓ, அது அவர் தான் கேட்கணும். அதுக்கெல்லாம் தான் நான் சொல்லிட்டேன், அவர் பெரிய அறிஞர், அவரோட நம்ம வந்து அவர் பெரிய ஜாம்பவான், பத்து பட்ஜெட் போட்டவர். அவரை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு எனக்கு லாயக்கு கிடையாது, அந்த தகுதி எனக்கு கிடையாது. அதனால் அவர் என்ன சொன்னாருங்கிறத பற்றி நான் பேசலை.
You may also ராங்னு எடுத்துக்காவா அப்ப?
நாங்கள் போட்ட சட்டம் இதுதான், எங்கள் தலைவரும் அதே தான் சொல்கிறார். ராகுல் காந்தியை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த பட்ஜெட்டு தெய்வ பிறவியின் நண்பர்களின் பட்ஜெட்டுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதை நான் ஃபுல்லாக ஒத்துக்கிறேன்.
ஓகே ஓகே.
அதோடு நிறுத்திப்போம்.
இன்னொரு முக்கியமான ஆர்குமெண்ட் வந்து கார்பரேட்டுகளுக்கு வரி வந்து இது பண்ணியிருக்கிறாங்க, அதை வந்து கேள்வி எழுப்பணும் அப்படின்றதெல்லாம் விமர்சனங்களா வந்தது. கார்பரேட்டுக்கு பண்றது அப்படிங்கிறது சாமானியர்களுக்கு திரும்பி கிடைக்க போறது தான் அப்படின்னு ஒரு ஆர்குமெண்ட்டை bjp வைக்கிறாங்க. ஒரு பெரிய கார்பரேட்டு வந்தாங்கன்னா ஒரு முப்பது நாற்பது பேர், முந்நூறு நானூறு பேருன்னு அதுல வேலைக்கு வரத்தான் போறாங்க, சம்பளம் அங்க வாங்க தான் போறாங்க, வாழ்வாதாரம் உயரத்தான்.
அதுக்கு நான் பதில் சொன்னோமா? ஆ சரி, நான் சொல்ல நான் கேள்வி ஒன்று ஒன்று ரெண்டு மூணு கேள்வி கேட்கட்டுமா?
ம்
அம்மையார் பேசின போதும் நேற்று அனந்த நாகேஸ்வரன் சார் எழுதின எக்கனாமிக் சர்வேலையும் சர்வீசஸ் எக்ஸ்போர்ட் தான் இந்தியாவை காப்பாற்றிருக்குன்னு எழுதியிருக்கிறார்.
ம்
சர்வீசஸ் எக்ஸ்போர்ட்னா ஐடி.
ம்
அவங்களுக்கு தான் நீங்கள் வரி சலுகை, அவங்கள மாதிரி ஆட்களுக்கு தான் நீங்கள் வரி சலுகையை கொடுத்துருக்கீங்க.
ம்
போன வருஷம் டிசிஎஸ் இருபத்தஞ்சாயிரம் பேரை கம்மி பண்ணியிருக்காங்க.
ம்
நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்ட டாடா குடும்பமே இருபத்தஞ்சாயிரம் பேரை அந்த கம்பெனியில் வேலை கம்மி பண்ணியிருக்கு.
லே ஆஃப் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க.
லே ஆஃப் பண்ணி ஒரு வருஷத்துக்கும் ஒரு வருஷத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் பேர். நீயா வேலையை விட்டு போனேன்னா அதுக்கு பதிலாக வேறு ஆள் எடுக்கிறது இல்லை.
ஓ,
ஸோ ஆட்கள் கம்மி. இன்ஃபோசிஸில் ஆட்கள் கம்மி.
இல்லை, அதை அப்படி மட்டுமே புரிஞ்சுக்க முடியுமா? இன்னொருத்தங்க வேற ஒரு வேலைக்கு போறாங்க.
இருக்குப்பா, ஒரு கம்பெனி பண்ணால் பரவாயில்லையேப்பா, நான் பட்டியலே படிக்க விட மாட்டேங்கிறீங்க.
ஆ
பெரிய அஞ்சு கம்பெனியை படிக்கிறேன், மீதியெல்லாம் நீயே பார்த்துக்கோ.
ம் ம்
இன் இன்ஃபோசிஸில் பத்தாயிரம் கம்மி, டிசிஎஸில் இருபத்தஞ்சாயிரம் கம்மி, ஹெச்சிஎல்ல எட்டாயிரம் கம்மி, விப்ரோவில் எட்டாயிரம் கம்மி, டெக் மஹேந்திராவில் ஒரு ஐயாயிரம் ஆயிரம் கம்மி.
ம்
இதில் பெரிய பூட்டே போட்டுட்டாங்க. இதில் பைஜூஸில் சம்பளம் கொடுக்க முடியாமல் பூட்டே போட்டாங்க.
நிறுவனரே திவாலாயிட்டாரு.
திவாரு ஓலா கோலி, ஓலாவில் ஒரு ஐயாயிரம் வேலை. இதெல்லாம் பெரிய நிறுவனத்துலேயே ஒரு ஐம்பதாயிரம் வேலை காணும்.
ம்
இதுங்கெல்லாம் கார்ப்பரேட்டு தானே, இவங்களுக்கெல்லாம் நீங்கள் வரி சலுகை கொடுத்தீங்களே, ஏன் ஐம்பதாயிரம் வேலை காணாமல் போயிடுச்சு?
ம்
நான் இப்போ உங்களுக்கு பட்டியலிட்டேன், இந்த இடத்துல ஐம்பதாயிரம்.
ஆமா.
அண்ணாமலையை காட்டுங்க, தம்பியை சொல்ல சொல்லுங்கள், இந்த கார்ப்பரேட்டெல்லாம் ஐம்பதாயிரம் வேலை கொடுத்துருக்குன்னு.
ம்
சரி, இதை விடுங்க. பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் இருக்குல்ல, பொதுத்துறை தானே, அதுலேயே பன்னெண்டாயிரம் வேலை கம்மி பண்ணியிருக்கீங்களே.
ம் ம்
அப்போ நீங்களே பொறுப்பு இல்லாமல் வேலைகளை கம்மி பண்ணீங்கன்னா கார்ப்பரேட் எப்படி வேலை வாய்ப்பு க்ரியேட் பண்ணுவான்?
இல்லை, நிர்மலா என்ன சொல்றாங்கன்னா நாலு கோடி பேருக்கு வேலையை கொடுப்போன்றாங்க.
நான் நீ கொடுக்க போகிறத பற்றி அப்புறம் பேசுவோம்.
பட்ஜெட்ல அப்படிதானே சொல்ல முடியும், கொடுப்போம்னு.
அதை நான் நீங்கள் பண்ணதை பேசணும்ல.
ம்.
பப்ளிக் செக்டர் பேங்க் யார் கண்ட்ரோலில் வருது?
Central government.
அந்த சேர்மனை கனாபினான்னு யார் பேசின மாதிரி வீடியோலாம் வருது? மரியாதை இல்லாமல் அந்த சேர்மனெல்லாம் வாய்க்கு வந்தபடி பேசினது யார்? பார்த்துருப்பீங்க வீடியோ. உங்களுக்கு சொல்ல வேணாம்னா ஃபைனான்ஸ் மினிஸ்டர் தான் பேசினாங்க.
ம்.
அங்கேயே பன்னெண்டாயிரம் பேரை வேலை வாய்ப்பு குறைச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரியாமையா குறைப்பாங்க?
ம்.
ம் நீங்கள் பண்ண போகிறது வேறு வச்சு விட்டுருக்கீங்க, பண்ணாதான் பேசுவோம்.
ம்.
பப்ளிக் செக்டர் பேங்க்லேயே பன்னெண்டாயிரம் வேலைகளை குறைச்சிருக்கீங்க. இருக்கிற நீங்கள் பேர் போன ஐடி செக்டர்லேயே ஐம்பதாயிரம் வேலை நானே எண்ணி கொடுத்துட்டேன். நீங்கள் எங்கே வேலை க்ரியேட் பண்ணீங்க? ப
ஆனா மறுபடியும் ஆர்குமெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, தனிநபர்களுடைய வருவாய் உயர்ந்திருக்கிறது வ- வழக்கத்தை விட, அது டாக்ஸ்ல எல்லாம் நாங்க இப்போ
எங்கே வந்துருக்குது? எங்கே சொன்ன? ஒரு கோடியே நாற்பத்தி மூணு லட்சம் பேர் தான் டேக்ஸே கட்டியிருக்கான்.
ம்
எவ்வளோ?
ஒரு கோடியே நாற்பத்தி மூணு லட்சம்.
ஆமாம், இந்தியாவில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? நூற்று நாற்பது கோடி பேர்.
நூத்தி
அதில் அப்படின்னா ஒன் பர்சன்ட் தான் முக்கால்வாசி டேக்ஸை கட்டியிருக்கிறான். நீ இந்தியா ஒன் பர்சன்ட்டுக்கு நடத்துறியா, தொண்ணூத்தொம்பது பர்சன்ட்டுக்கு நடத்துறியா?
ஒன் பர்சன்ட் வாங்கி தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் நடத்துறேன்றான்.
எங்கே நடத்துகிற? நீ கார்ப்பரேட்டு தானே நிறைய வாங்கணும். அந்த ஒன் பர்சன்ட்டை வாங்கினது கார்ப்பரேட்டை வாங்கினதோட கம்மியாக ஜாஸ்தியாக இருக்குதே.
அதை எப்படி சார் அளவிடுறீங்க? புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லுங்களேன்.
Total tax collected from personal income tax thirty percent, tax collected from corporates twenty four percent.
Okay. ah
நூறுரூவா கலெக்ட் பண்ணிங்கன்னா முப்பது ரூபா தனி ம தனி மனிதன்ட்டேன்னு வாங்கியிருக்காரு. அது ட அமிதாப் பச்சன் டெண்டுல்கர்லேருந்து anand srinivasan வரைக்கும் எல்லாரையும் சேர்த்து.
Milton.
மில்டன்லாம் கட்ட மாட்டாங்க டேக்ஸு.
ஓகே.
அவனாம் பாவம், உனக்கு வருமானம் வரல.
ஆ ஓகே.
ஏன்னா இந்தியாவில் இன்றைக்கி ஏழு லட்சம் இருந்தால் தான் வருமானம்.
ம் மூணு லட்ச ரூபாயெல்லாம் சொல்றாங்க சார்.
ஸோ அங்கேயே அதெல்லாம் கிடையாது சார்.
அஞ்சு பர்சன்ட் மூணு லட்சத்துல இருந்து ஏழு லட்சம்.
நான் ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு.
ஆ
அமிதாப் பச்சன்லேருந்து anand srinivasan வரைக்கும் நூறில் இருபத்தொம்போது ரூபா கட்டுறோம்.
ம்
அம்பானி, டாட்டா, பிர்லா, ச நாடார் எல்லாரும் சேர்த்து கட்டுறது இருபத்தேழு இருபத்தேழு ரூபா. யார் நிறைய வேறு டேக்ஸ் கட்டணும்? தனி ம தனி மனிதன் நிறைய கட்டணுமா, கார்ப்பரேட் நிறைய கட்டணுமா?
கார்பரேட் தான் கட்டணும்.
யார் லாபம் நிறைய சம்பாதிக்கிறாங்க?
கார்பரேட் தான் சம்பாதிக்கும்.
ரைட்டா? அப்போ ஏன் அவங்க இருபத்தேழு ரூபா தனி மனிதனையும் இருபத்தொம்போது ரூபா கலெக்ட் க கட்டுறாங்க? நீங்கள் வரி சலுகையும் கொடுப்பீங்க, ஆட்களையும் குறைப்பாங்க. இது எந்த ஊர் நியாயம் சார்?
அப்பனா நிறைய கார்பரேட்டுகளுக்கு வழிவிடுறாங்க அந்த மாதிரி கான்செப்ட் கான்செப்ட் அதுல இல்லை.
அப்படி இல்லை. எலக்டோரல் பாண்டு மாதிரி பல ஸ்கீம் இருக்கும்.
ஓகே.
எலக்டோரல் பாண்டு ஓப்பனாக வாங்கினாங்க.
ம்
இப்போ நாங்கள் புது எலக்டோரல் பாண்டு கொண்டு வர போகிறோம்னு பேசினாங்க.
ம்
இப்போ Parliament இல் மெஜாரிட்டி கிடையாது.
ம்
இங்கேயும் மெஜாரிட்டி கிடையாது, அங்கேயும் மெஜாரிட்டி கிடையாது. நினச்சதை பண்ண முடியாது. அதனால அந்த பாண்டை பற்றி பேசலை. எலெக்ஷன் முன்னாடி புது ஸ்கீம் கொண்டு வருவோம்னு இந்த அம்மா தான் பேசினாங்க.
ம்
ஆக மொத்தம் பேச முடியல.
பதினோரு லட்சம்க்கு வந்து நாங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குங்கிறாங்க. அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக போகும், நாலு பேருக்கு போகும். டாட்டாக்கு போகும், எல்என்டிக்கு போகும். எல்என்டிக்காரன் எனக்கு கிடைக்கல நல்லாடுறான்.
ம்.
டாட்டா, எல்என்டி, ரைட்டா, அம்பானி, அதானி, இவங்க தான் பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பிளேயர்ஸு. மாற்றி மாற்றி பெரிய ப்ராஜெக்டை இவங்களுக்கு தான் கொடுப்பீங்க.
அவங்க மட்டும் ஜாலியா இருந்துக்கலாம்.
நான் சொல்லலை சார், நீங்கள் போட்ட பட்ஜெட்டை நான் இன்டர்பிரேட் பண்ணி சொல்கிறேன்.
புரியுது. இதுல ரெண்டு
இப்போ ஒரு பெரிய கல்யாணம் நடந்தது, நாலாயிரம் கோடி செலவாச்சுன்னு பேசிக்கிறாங்க.
ம்.
என்ன ஏதோ ஒன்று நாலாயிரமோ ஐயாயிரமோ கோடியோ.
ஐயாயிரம் கோடின்னு சொன்னாங்க.
மெட்ராஸ்லேருந்து ஒருத்தர் போய் டான்ஸ் எல்லாம் ஆடினார்.
ம்.
அவர் அவருக்கு இது கட்டின கட் அவுட் வச்சவங்க வீட்டுக்கெல்லாம் போக மாட்டார். ஆனால் அங்கே போய் உணர்ச்சி பட்டு டான்ஸ் எல்லாம் ஆடுவார்.
ம்.
ரைட்டா?
ம்.
அவங்கெல்லாம் போனாங்க. ரைட்டா? அவர் மொய் எழுதினார்னா நியாயம் இருக்குது. அவர் மொய் எழுதினாரா இல்லை அவருக்கு மொய் எழுதினாங்களான்னு விஷயம் வேறு.
ம்.
அதை நம்ம அப்புறம் பேசிப்போம்.
ம்.
தனி மனிதன் பேசக்கூடாதுன்றாங்க என்ன, அது பேசிடுவோம்.
ம்ஹும்.
பட் என்னையும் ஒன்றையும் கல்யாணத்துக்கே கூப்பிடலையே, நம்ம ஏன் மொய் எழுதணும்? இருபது பர்சன்ட் ஏற்றிருக்காங்கல்ல, அதை ஏன் ட்ராயின்னு ஒன்று மன்மோகன் சிங் கொண்டு வந்தார்ல, டெலிகாம் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி ஆஃப் இந்தியான்னு, அதை ஏன் கேள்வி கேட்கல?
ம். ஆமா. ஆராசா வரைக்கும் அந்த போர்டு போட்டாங்க.
ஆ
புரிஞ்சுக்கிறேன்.
ஆ
இன்னொன்னு, பட்ஜெட் விஷயம் பேசும்போது ஷேர் மார்க்கெட்ல அது தெரியும் அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க.
ம் அதான் இப்போ என்னாச்சு ஷேர் மார்க்கெட் இன்னைக்கு?
அது சரிவு அப்படின்னு ஆயிரத்தி இருநூறு புள்ளிகள்.
ஏன்னா டேக்ஸ் டேக்ஸ் லாபத்தில் வந்து இப்போ இது என்ன, அதை உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஆ, நீங்க சொன்னீங்கல்ல இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பெரிய பெரிய கார்பரேட்டுக்கெல்லாம் உதவின்னு.
ரெண்டு இருக்குது, எஃப் அண்ட் ஓ. அது ஆ
பெரிய பெரிய கார்பரேட்டுகளுக்கு உதவினா ஷேர் மார்க்கெட் இன்க்ரீஸ் ஆயிருக்கணும்ல.
அப்படி அப்படி இல்லையே, கேபிட்டல் கெயின்ஸ்னு ஒன்று இருக்குது.
ஆ. ஓ.
That is, இப்போ நீ இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு காசு பண்ணேன்னா லாபத்தில் வர வேண்டிய டேக்ஸில் பணம் கட்ட வேண்டியது, அதை ரெண்டரை பர்சன்ட் ஏற்றிட்டாங்க.
ஆ. ஆ. ஆ.
அதாவது இப்போ milton மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு காய் சம்பாதிச்சான்னா அதை வெளில எடுக்கிறச்ச கட்ட வேண்டிய டேக்ஸ் பத்து பர்சன்ட்டாக இருந்தது, அதை பன்னெண்டரை பர்சன்ட் ஆக்கிட்டான்.
ஆ. ஆ.
ரைட்டா? அடுத்தது சூதாட்டம் பண்ணுவாங்க, ஃப்யூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்னு.
ஆ.
அது பஃபட்டே சொல்லியிருக்கிறார் சூதாட்டம்னு. அந்த சூதாட்டத்துக்கு நீ நல்ல அரசுனா என்ன பண்ணணும்? சூதாட்டத்தை நிறுத்தணும்.
எந்த வழியிலையும் அது வரக்கூடாதுன்னு தடுத்து பார்க்கணும்.
அது இல்லை, நீங்கள் என்ன சொல்கிறாங்க, லாட்ரி மாதிரி அது.
லாட்டரியில இருந்து எதுவா இருந்தாலும். ஆ.
நீங்கள் என்ன பண்ண, ஐயோ நீ சூதாட்டம் ஆடி எனக்கு பதினஞ்சாயிரம் கோடி தான் வந்தது. போன வாட்டி கவர்மெண்ட்டுக்கு வந்த டேக்ஸ் வருவாய் சூதாட்டத்துலேருந்து பதினஞ்சாயிரம் கோடி. இந்த வாட்டி நீ நிறையா சூதாடுறியே, எனக்கு ஒன்றும் கிடைக்கலையே, அந்த சூதாட்டத்துக்கு வரியை ஏற்றிருக்காங்க.
ம்.
ஐயோ சூதாட்டத்துக்கு வரி ஏற்றிட்டியே, யாரும் வரமாட்டாலே மார்க்கெட் குறைஞ்சிடுச்சு.
ஓ, மார்க்கெட்டு மார்க்கெட்ல சூது பண்றவங்க நிறைய இருக்கிறாங்க. அவங்களுக்கு அது.
ஆமாம், நான் நான் சொல்லியே சக்திகாந்தா தாஸும் எஸ்பிஐ செபி தலைவின்னு தானே சொல்லியிருக்காங்க, சூதாட்டம் தான் ஜாஸ்தி, ஸ்பெக்குலேட்டிவ் ஆக்டிவிட்டிங்கிறாங்க, அது ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஒரு பொறுப்புள்ள ஃபைனான்ஸ் மினிஸ்டர் என்ன பண்ணணும்? அந்த சூதாட்டத்தை நிறுத்தணும். நீங்கள் சூதாடுறீங்களே, நீங்கள் சம்பாதிக்கிறீங்களே, எனக்கும் கொஞ்சம் கொடுன்னு டேக்ஸை ஏற்றினா என்ன அர்த்தம்?
எப்படியாவது பணம் வந்தா போதுன்றதுதான். இன்னொன்று முக்கியமானது, தங்கத்தினுடைய விலை குறையும்னு இன்னைக்கு ஒரு நகைக்கடைக்காரர் கூட பேட்டி எல்லாம் கொடுத்திருந்தார்.
குறைஞ்சிருச்சு.
ஆ அப்போ அதெல்லாம் வந்து மிடில் கிளாஸ் மக்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமா மாறி இருக்கு.
அப்போ அப்போ இன்னொரு பாதி இருக்குது, அதையும் குறைச்சிடலாமே.
என்ன பாதி?
இருபது பர்சன்ட் பன்னெண்டு இப்போ பன்னெண்டு பர்சன்ட் டேக்ஸாக ஆறு பர்சன்ட் ஆக்கினீங்க.
ம்.
மிடில் கிளாஸ் ஹெல்ப் பண்ணோன்னா ஆறு பர்சன்ட் ஆக்கினீங்களா?
அப்புறம் கவர்மெண்ட் எப்படி தான் நடக்கிறது?
அது ஏன்னு நான் சொல்கிறேன்.
ஆ.
இப்போ நம்ம ஒருத்தர் இங்கே ஒருத்தர் வந்து நான் கோயம்புத்தூர் ஜெயிப்பேன், திமுக வந்து நாங்கள் எட்டு சீட்டு ஜெயித்தோம் பத்து சீட்டு ஜெயித்தோம்னு சொல்லிகிட்டு இருந்தார்.
ம்.
நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறோம்னு சொல்லிட்டு இருந்தார். அவரோட சேர்ந்து புகைப்படம் எடுத்தவர் பிரதமர் யாரை, தெய்வ பிறவி யார் ட்விட்டரை ஃபாலோ பண்ணுற அவர், அம்மையார் யாரை ட்விட்டர் ஃபாலோ பண்ணுறவங்க, ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கடை போட்டு அதில் ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பதினோரு பேருக்கு வேலை கொடுத்து மூணு மாதத்தில் இரநூத்தறுபத்தேழு கிலோ தங்கம் உள்ளே வந்துருச்சுங்கிறாங்க.
நம்மளே போன தடவை அதை பத்தி இன்டர்வியூ பண்ணோம்.
பேசணும்.
ம்.
ஸோ இப்போ என்ன சொல்கிறான் தமிழ்நாட்டில், என்ன சொல்லிட்டு இந்த கமிஷனர்லாம் என்ன சொல்லிட்டான், இதுக்கு மேலே என்னால் தங்கம் ஸ்மக்லிங்னா நிறுத்த முடியாது, த தங்கத்தை ஸ்மக்லிங் நிறுத்தணும் ஒரே வழி டியூட்டியை குறைனா குறைச்சிட்டாங்க.
ம். ம். இதுல இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, சில்வர் ஸ்கேம்னு குஜராத்ல ஒன்று ரொம்ப பெருசா போய்கிட்டு இருக்கு.
அதே தான், அதனால தான் சில்வர் ஸ்கேமு, கோல்டு ஸ்கேமு, மெட் சென்னையில் gold scam, Gujarat gift city தெய்வ பிறவியோட பெட் ப்ராஜெக்டில் சில்வர் ஸ்கேமு, அங்கே டன் டன்னாக அடிச்சிருக்கிறாங்க சில்வரு.
ஆ. ஆ. ஆ.
இதெல்லாம் ஏன் வருதுன்னா உங்கள் வரி ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு கிலோங்கிறது ஈஸியாக தூக்கிட்டு வந்துடலாம்.
இல்ல சார், அதுல என்ன டவுட் வருதுன்னா, தங்கத்தினுடைய மூலப்பொருளை இறக்குமதி செய்யறதுக்கு ஜீரோ பர்சன்ட் டேக்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க.
இப்போ சொல்லலை, இப்போ ஆறு பர்சன்ட்.
இது இதுக்கு முன்னாடி அப்படித்தானே இருந்தது மூலப்பொருளை.
அப்போ வந்து ஸ்மக்லிங்கு, அப்போ ஸ்மக்லிங்கு
அந்த நேரத்துல தான் ஸ்மக்லிங் வந்து இருக்கு.
இல்லை.
ஆ. அதை வந்து மூலப்பொருள்னே சொல்லி ஒரிஜினல் தங்கத்தை கொண்டு வந்துடுறாங்க.
அப்போ எனக்கு நான் பேர் நான் நான் உங்களுக்கு உண்மையாக சொல்கிறேன்னு, தமன் பிரகாஷ்னு ஒருத்தர் இருக்கிறாரு.
ஆ. ஆ.
அவர்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா அவர் இந்த வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தார்.
ஆ.
தங்கத்தை ஓப்பனாக இம்போர்ட் பண்ணி விற்றுட்டு இருந்தாங்க.
ஆ.
ஆட்டோமேட்டிக்காக எல்லா ஸ்மக்லிங்கும் நின்றுருச்சு.
ஆ.
கொஞ்சம் கொஞ்சமாக காங்கிரஸ் காலத்துலேருந்து வரியை ஏற்றுனாங்க.
ஆ.
இந்த அம்மா மூணு பர்சன்ட் வரியை பன்னெண்டு பர்சன்ட் வரியாக்கினாங்க.
யாரு?
அம்மையாரும் அம்மையாரோட குருநாதர் ஜேட்லியும் பன்னெண்டு பர்சன்ட் வரி ஆனோன்னா
ஆ. இல்ல, எல்லா கிரெடிட்டையும் நீங்க modi க்கு தான் கொடுக்கணும், அம்மையாருக்கு கிரெடிட் கொடுக்கவே முடியாது.
நம்ம தப்பாக சொல்கிறேன்ல, அதனால தெய்வ பிறவிக்கு சொல்ல, தெய்வ பிறவிக்கு தெரியாமல் பண்ணிட்டாங்க.
ஆ, ஓகே. ஓ.
பன்னெண்டு பர்சன்ட் நல்லது பண்ணால் தெய்வ பிறவி, தவறு பண்ணால் அம்மையார். ஸோ அதை ஏற்றிட்டாங்கல்ல, அதனால் ஸ்மக்லிங் ஜாஸ்தி ஆகிடுச்சு.
ம்.
ஸ்மக்லிங் ஜாஸ்தி ஆனோடனே இப்போ க கையை தூக்கிட்டான், என்னால் முடியலப்பான்னு.
ம். ம்.
உடனே சரி ஸ்மக்லிங், அது வேறு இப்போ குஜராத்தில் ப ஸ்மக்லிங் பண்ணது வெளியிலலாம் வந்துருச்சு.
ம்.
இதை ஏதாவது அடக்கணும்னா ஒரே வழி டேக்ஸை குறைக்கணும், குறைச்சிட்டாங்க.
ஓகே. ஆனா இப்ப அதை குறைக்கிறதன் மூலமா கடத்தல் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
டெஃபினட்டாக குறையும்.
ஓகே.
ஏன்னா லாபம் கம்மி ஆகிடுச்சுன்னா நான் ஏன் கடத்தல் பண்ணுறேன்?
ம்.
ஒரு கிலோ தூக்கிட்டு வந்தால் எனக்கு பத்து லட்சம் கிடைக்கும்.
ம்.
நான் கொஞ்சம் கஸ்டம்ஸுக்கு அங்கங்கே எல்லாருக்கும் கொடுத்து எடுத்துகிட்டு வருவேன்.
ம்.
இப்போ கிலோவுக்கு அஞ்சு லட்சம்னா என் லாபம் குறைஞ்சிருச்சு இல்லை, நான் ஏன் ரிஸ்க் எடுக்கிறேன்?
மிடில் கிளாஸ் தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றது அட்வைசபிளா?
ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
ஓகே
என்ன இன்னைக்கு முந்நூறுரூவா குறைஞ்சி இரநூத்தம்பது ரூபா குறைஞ்சதுன்னா அந்த பத்தாயிரம் நான் சொன்ன இலக்கு ஒன் இயர் தள்ளி போகும், அவ்வளோதான்.
ஓகே ஓகே.
இலக்கு இலக்கு தான். அதே சமயத்தில் இன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ருபி அதிபாதாளத்துக்கு இறங்கி எண்பத்மூணு எழுபதுக்கு போயிடுச்சு.
ம்.
ஒருத்தர் வந்து இந்த அரசுக்கு ரொம்ப சொம்பு தூக்கிட்டு இருந்தவர் அஞ்சு ரூபாய்க்கு நான் போகும்னாரு, அதெல்லாம் கேட்க மாட்டீங்களா?
யார் சார்? எனக்கு சொல்லுங்க, கேட்டுறேன்.
இல்லை வெள்ளைக்கல்ல போட்டுன்னு ஒரு சாமியார் சுற்றிட்டு இருந்தார், அவர் சொல்லிட்டு இருந்தார் அஞ்சு ரூபா போகும்னு.
ம். அமெரிக்க டாலருக்கு நம்ம ரூபா அஞ்சு ரூபாய்க்கு போமாமா?
ஆ
கனவு கண்டிருப்பார் சார். இன்னொன்னு ரொம்ப முக்கியமானது, மிடில் கிளாஸ், அதுவும் குறிப்பா டாக்ஸ் கட்டுறவங்களுக்கு இந்த ஏழு லட்சம் ரூபாய், அதுல அந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்கிறவங்க வந்து குறைஞ்சிருக்கு, பதினேழாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு, மிடில் கிளாஸ் வாழ போறாங்க.
நான் கேட்குறேன் milton, நான் என்ன கேட்குறேன் நான் என்ன கேட்குறேன், பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கிறோன்னா மிடில் கிளாஸா?
அவங்க கணக்குல அப்படிதான் சொல்றாங்க.
அப்புறம் நான் தான் சொல்லிட்டேன், டேக்ஸ் கட்டுறவனே ஒரு கோடியே நாற்பத்தி மூணு லட்சம் பேர் தான். அப்போ இந்தியாவில் ஒரு கோடி பேர் தான் நடுத்தர வர்க்கமா? என்ன milton நீங்கள் கேள்வி கேட்குறீங்க என்ன?
பட்ஜெட் வந்த உடனே முதல்ல நீங்க வைத்த விமர்சனம் வந்து ஆந்திராவுக்கும் பீகாருக்குமான பட்ஜெட் அப்படின்னு சொல்லி.
ஆமாம்,
அந்த ஸ்டேட்மெண்ட் எதனால?
ஏன்னா பட்ஜெட் ஃபுல்லாக அவங்க சொன்னது ஆந்திரா பீகார், பீகார் ஆந்திரா, ஆந்திரா பீகார். போனால் போகிறதுன்னு ஒரு வாட்டி ஒரிசா, ஒரு வாட்டி அசாம், ஒரு வாட்டி உத்தராகண்டு, ஹிமாச்சல் பிரதேசத்துக்கு கடன் வாங்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். இதுதான் அவங்க பேச.
வளர்ச்சி தேவைப்படுது, தலைநகரே இல்லாம ஒரு மாநிலம் தத்தளிக்குது.
யாருக்கு? சரி, ரைட்டு.
ஆந்திராவை இப்ப மீட்டெடுத்து வர வேண்டிய
பாட்னா எவ்வளோ நாளாக இருக்குது? பாட்னா நீங்களும் மாறுங்க. நீங்கள் லாலு nitish Kumar ரெண்டு சைடும் பெல்ட்டி அடித்து இப்போ இருபது வருஷமாக நீங்கள் தானே ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க. அப்போ பேக்வேர்டாக இருந்தது bjpனாலன்னு ஒத்துக்கோங்க.
ம்.
ம்
அதுக்கு தான் பீகாருக்கும் உதவி பண்றாங்க.
ஏன் அப்போ சரி, மற்ற நாட்டுக்கு அப்போ உத்தரப்பிரதேசம் கூட ஏன் யோகி உன் சொன்ன பேச்சு கேட்கலன்னா உத்தரப்பிரதேஷ் ஹெல்ப்பு கிடையாது.
ஆமா, உத்தரப்பிரதேஷ் வந்து ஆமா, அப்போ அவங்க யோகி கண்ட்ரோல்ல நல்லா இருக்கு, அதுக்கு தேவைப்படாது.
வளர்ச்சி ஆயிடுச்சு, அமெரிக்கா ஆயிடுச்சு இப்போ. இந்த அதனால யோகி கண்ட்ரோலில் இருக்குன்னு ஒத்துக்கிறீங்க.
இப்ப அவர் தானே சிஎம்.
அதனால யோகி கண்ட்ரோல், யோகி உங்க சொன்ன பேச்சை கேட்கல, அதனால உத்தரப்பிரதேஷ் பற்றி ஒன்றும் கிடையாது.
ஓ, அதுதான் பொருள் அதுக்கு.
அதுதான் பொருள். இப்போ ஒரு பத்து நாளாக எல்லா யூடியூப்லேயும் என்ன வந்துட்டு இருக்கு, ஹிந்தி யூடியூப்பில் யோகிக்கும் modi க்கும் ப்ராப்ளம்னு.
ம். ம்.
அந்த மௌரியான்னு ஒருத்தர் இருக்கிறாரு, முன்மா தானே எல்லா வீடியோலையும் என்ன ஹிந்தி இந்தியா டுடேலேயே பேச ஆரம்பிச்சிட்டானே.
யூடியூப்ல ஆயிரம் சொல்லுவாங்க, உண்மை அதுவா? ஓகே.
அதாவது கூஜா தூக்குற டிவியே சொல்ல ஆரம்பிச்சிருச்சு இல்லை, அமித்ஷா சொல்லாமல் இந்தியா டுடே பேசிடுவாங்களா? அந்த மௌரியான்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் யோகி வெளில போகணும்னு சொல்கிற அளவு சொல்லிகிட்டு இருக்கிறாரு.
இல்ல சார், இப்ப யோகி ஆமா
டெப்டி சீஃப் மினிஸ்டர் என்ன சொல்கிறாரு, யோகி ஆதித்யநாத் விலகணுங்கிறாரு.
தனியா வந்து பாத்துட்டுலாம் போனாரு டெல்லியில.
அப்புறம் என்ன அர்த்தம்?
உள்ளுக்குள்ளே ஏதோ உள்கட்சி பூசல் இருக்குது.
சார் இல்ல சார், உள்கட்சி பூசல் இருக்கு. அந்த இடத்த bjp டேக் ஓவர் பண்ணணும். ஆல்ரெடி தோத்துட்டு போயிட்டோம், இன்னும் பத்து தொகுதிக்கு இடைத்தேர்தல் வரப்போகுது அப்படின்னா ஒரு ஸ்கீமை அனௌன்ஸ் பண்ணி அவங்களை டேக் ஓவர் பண்றதுக்கு தானே.
ம் அந்த அதுக்கு தான் ஒரு புது ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களே.
என்னன்னு
மம்தா பானர்ஜி முஸ்லீமை உள்ளே விடுறாங்க, அதனால் குல்லா போட்டவன் பெங்காலை பிடிச்சிருவான், நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு இங்கே பேசின்னு இருக்கணும்ல.
கோயில் கட்டின இடத்துலயே ரிவர்ஸ் ஆயிடுச்சே சார்.
கோ அப்படி தானே பேசுவோம். இப்போ கன்வர்னு ஒரு ரேலி இருக்குது.
ஆமா,
அந்த ரேலியில் வந்து கடையில் இருக்கிறவன்லாம் முஸ்லீம் எல்லாம் பேர் போடணும்னு சொன்னது என்னது?
எல்லாரும் பேர் போடணும்னு சொன்னாங்க.
அதான் முஸ்லீம் முஸ்லீமை பகிஷ்காரம் பண்ணணும் தானே.
ஆ, அப்படியே முஸ்லீம் பேர்னா தெரிஞ்சிரும்ன்றது.
ஆமாம், அதெல்லாம் தான் இந்த பத்து எலெக்ஷனுக்கு வேலை செய்கிறது.
ம்
எப்போதுமே இவங்களது என்ன, பணம் பணம் நன்கொடைகள்லாம் வந்து நண்பர்களுக்கு, ஹிந்து ஓட்டு போடுறவனுக்கு ராமர் கோவிலும் இஸ்லாமியர் அடிக்கிறதும் தான்.
ம் இப்ப ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் அப்படியே அவங்க ஏதாவது மேனிபுலேட் பண்ண முடியுமே, ஏன் பணம் கொடுக்கணும்?
அதானே பண்ணியிருக்காங்க. என்ன நண்பர் ஏன் கொடுக்கணும்? ஏன்னா இந்த நாயுடுக்கு தெரியாதா?
ம்
நாயுடுவில் நீங்கள் தூக்கி கேஸ் போட்டவன் தானே நாயுடு.
ம்
உங்களை பற்றி என்ன சொன்னான்னு வீடியோ இருக்குல்ல, நாயுடு சொன்னது. நாயுடு கரெக்டாக ஜெயலலிதா மாதிரி எண்ணி எல்லாத்தையும் வாங்கிட்டு தர விடுவார்.
ம்
பதினாறு எம்பி ஏதோ வச்சிருக்கிறாருல்ல, அந்த எம்பி இல்லைன்னா நம்ம கவுந்துரும்ல அரசாங்கம்.
ம்
அப்போ சொன்ன பேச்செல்லாம் கேட்கணும்ல.
ம்
அவர் இப்படிலாம் ஏமாந்துருவாரா? அவர் எவ்வளோ கான்ட்ராக்ட் கொடுக்குறீங்க என்ன? ஆல்ரெடி என்ன சொல்கிறாங்கன்னா, பத்து இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டை கூட கூட்டிகிட்டு போய் எந்தெந்த கான்ட்ராக்ட் எங்கே இருக்குதுன்னு கேட்குறாருல அவர்.
ஓ, அந்த அளவு ஸ்ட்ராங்கா கையில பிடிக்கிறார்.
ஆமாம், அவர் சைப சார் modi இருபது வருஷம் தானே, அவரை எவ்வளோ நாளாக ஹைதராபாத் டெவலப் பண்ணியிருக்கிறாரு, எவ்வளோ நண்பர் வச்சுருப்பார், அவருக்கு தெரியாத எந்த இடத்துல எங்கே எந்த ஆளுக்கு எவ்வளோ கொடுத்தா அவருக்கு எவ்வளோ வரும் கட்சிக்குன்னு.
ஆனா அவங்களுக்கே தனியா ஒரு மாநில அந்தஸ்து, தனி விஷயங்கள்லாம் பண்ணி கொடுக்காம ஏமாத்திட்டாங்கன்னு தானே செய்தியா?
அது அப்போ சார், இப்போ எல்லாம் பண்ணுவோம்ல.
ஆ.
இத்தனை நாள் பத்து வருஷமாக தெரியாத ஆந்திர பிரதேஷ் ரீஆர்கனைசேஷன் பில்லு இன்றைக்கி ஏன் தெரியுது? பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ஆந்திர பிரதேஷ் வந்துருச்சுல்ல.
ம்.
அந்த பில்லு அப்போவே ராகுல் மன்மோகன் சிங் காலத்திலே பாஸ் ஆகிடுச்சுல. அந்த பில்லு பத்து வருஷம் கழிச்சு இன்றைக்கே ஞாபகம் வருது உங்களுக்கு.
இல்ல, சிறப்பு அந்தஸ்து கொடுக்க மாட்டோம்னு தான் டிக்ளேர் பண்ணிட்டாங்கல்ல.
அதுக்காக நான் இந்த ரீஆர்கனைசேஷன் பில்லை தரோம், தலைநகரை தரோம், இதை தரோம். ஏன்னா இவனுக்கு கொடுத்தா பத்து பேர் கேட்பானே.
ம்
ஆனாலும் அதெல்லாம் கேட்காதீங்க, வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி கப்பம் கட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க, கட்டியிருக்காரு.
ம் அதுவுமே கடனா தான் கொடுத்துருக்கிறாரு, நிதியா ஒதுக்கலைன்னு ஒரு விமர்சனம்.
அடுத்து நிதியாகவும் ஒதுக்கியிருக்காரு. என்ன ஒதுக்கலை?
ஆஹா.
ரோடு கான்ட்ராக்ட், நோ நோ ரோடு எல்லாமே நிதியாக தானே கொடுத்துருக்கிறாரு.
பதினையாயிரம் கோடி கிட்ட சொன்னது வெவ்வேறு வரத்துகளில் இருந்து வாங்கி கொள்ளலாம்ங்கிறது தானே கணக்கு.
அது வரத்து மட்டும்தான் வாங்கிக்கலாம்.
ஆ.
ரோடு போடுறது, இண்டஸ்ட்ரியல் நோட் டெவலப் பண்ணுறதெல்லாம் ஆ ஆமாம்.
அந்த பத்து லட்சம் கோடியில அவங்களுக்கு தனியா வருங்கிறது, அதுல தமிழ்நாட்டுக்கும் தானே வரப்போகுது.
என்ன எங்கே வருது?
அப்புறம் ஏன் தமிழ்நாட்டுக்கு பேர் இல்லை?
தமிழ் தமிழ்நாடு தமிழ்நாட்டில் நாங்கள் கேட்டது மூணே மூணு தான்.
ஆ.
என்னது? தாம்பரம் டு செங்கல்பட்டு ஒரு எலிவேட்டட் ரயில்வே, அதை பற்றி அவங்க பேசவே இல்லை.
மெட்ரோ கேட்டிருந்தோம்,
ஒன்று மெட்ரோ ஆல்ரெடி பணம் கொடுக்க வேண்டிய மெட்ரோக்கு கொடுக்கல கொடுக்கல அது அறிவிப்பே இல்லை.
உத்தரவாதம் கொடுக்கப்பட்டது, அது இப்ப அறிவிப்பு இல்லையா? ஆ.
அண்ணாமலை நின்று கோவைக்காக உயிரே விடுவேன்னு சொன்ன ஊருக்கு தான் ஸ்டாலின் வந்து மெட்ரோ கேட்டார்.
அந்த ஊருக்கு கோவைக்கு மெட்ரோ லாய்க்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஓட்டு மட்டும் கோவையிலேருந்து போகணும், ஆனால் கோவைக்கு திருப்பதி தான் சொல்லிட்டாங்க.
ம்.
கோவைக்கு மெட்ரோ கொடுத்துருக்கலாமே,
மதுரைக்கு ஓகேன்னு சொன்னாங்க, அதுவே இன்னும் கொடுக்கல.
அதுவும் கொடுக்கல. கோவைக்கும் மதுரைக்கும் கேட்டதுக்கே கொடுக்கல. அப்போ என்ன எய்ம்ஸ் கட்டடத்தை பற்றி பேசலை.
ம்.
ம்
தமிழ்நாடுங்கிற பேர் இல்லைன்றது மட்டுமே விமர்சனமா வைக்கிறீங்க.
சரி விடுங்க, தமிழ்நாடு பேர் வேணாயா, அவன்லாம் தேச துரோகின்னு வச்சுப்போம்.
ஆ.
ஏன் ரயில்வே பற்றியே பேசலையே? ரயில்வேங்கிறது ஒரு தனி பட்ஜெட்டாக இருந்தது இல்லை, அதை பற்றி ஏதாவது பேசுனாங்களா?
இல்ல, வார்த்தையே இல்லை.
இராணுவ வீரர் பற்றி ஏதாவது பேசுனாங்களா?
ராணுவ வீரருக்கு bjp நாராயணன் என்ன விளக்கம் கொடுத்தாருன்னா, பாதுகாப்பு விஷயங்களுக்கு நிறைய செலவு பண்றீங்க செலவு பண்றீங்கன்னு இவ்வளவு நேரம் விமர்சிச்சீங்க, இப்போ குறைச்சிருக்கிறோம்.
அண்ணா இராணுவம் இருக்கு, அதை நாங்கள் செலவு அப்படின்னா நாங்கள் செலவு நான் எங்கேயாவது காங்கிரஸ் கட்சி தலைவர் யாராவது ஜாஸ்தி செலவு பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்கிறோமா?
ம்.
யூஸ் அண்ட் த்ரோ பாலிசியில் தானே கொண்டு வந்துட்டீங்க. கான்ட்ராக்ட் லேபர் மாதிரி நாலு நாள் அக்னிபத் ஸ்கீமை தானே கொண்டு வந்தீங்க.
அக்னிபத். ம்.
என்ன கொண்டு வந்திருக்கீங்க? Use and throw scheme.
இப்ப எந்த திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அந்த திட்டங்களின் மூலமா தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பங்கு இருக்கு. எல்லாத்துலயுமே நாங்க பெருசு நாங்க பெருசுன்னு தமிழ்நாடு சொல்லுது.
அப்போ எதுக்கு நீங்கள் எதுக்கு
நூறு நாள் வேலை திட்டமா நாங்க முன்னணியில நிக்கிறோம், முத்ரா லோனா நாங்க முன்னாடி நிக்கிறோம்.
அப்போ நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் கரெக்டாக வச்சுருக்கிறோம் பாஸ். நீங்கள் என்ன பண்ணீங்க? ஏன் நீங்கள் வந்து தாம்பரம் அப்போ நீங்கள் சொல்லுற அந்த நாராயண திருப்பதி ஒத்துக்கிறாரா? செங்கல்பட்டுலேருந்து தாம்பரத்துக்கு கொடுத்துட்டாங்களா?
இந்தியாவுக்கான பட்ஜெட்டு தமிழ்நாட்டுக்கே எல்லாத்தையும் கொடுக்கணுமா?
இந்தியா அப்போ ஏன் ஆந்திரா அப்போ ஆந்திராக்கே எல்லாத்தையும் கொடுக்குறீங்களே, பீகாருக்கே எல்லாத்தையும் கொடுத்தீங்களே, ஏன்?
பொலிட்டிக்கல் ரீசன் என்ன?
பொலிட்டிக்கல் ரீசன், கட்சி கவர்மெண்ட்டுக்கு வந்துடும்.
ம். அவங்க தன்னிறைவோடு இருந்துப்பாங்களா?
பதிமூணு பை எலெக்ஷன் நடந்தது சாமி, ரெண்டு எலெக்ஷன் தான் bjp ஜெயிச்சது, பதினோரு சீட்டு தோத்துருச்சு.
ஆ. ஆ.
மகாராஷ்டிராவில் பவார் திரும்பி ஓடி போயிடுவான்னு சொல்கிறாங்க, அஜித் பவார்.
ம்.
நிச்சயம் தோல்வி நிச்சயம். ஹரியானா மகாராஷ்டிரா தோல்வி நிச்சயம். ரைட்டா? தோல்வி நிச்சயம். ஆல்ரெடி பதிமூணு சீட்டில் இப்போ பதினோரு சீட்டு காலி.
ம்.
ஹிமாச்சல் பிரதேஷில் கா குதிரை பேரம் பேசி நீங்கள் ஆட்கள் கூட்டின்னு வந்ததெல்லாம் தோல்வி.
ம்.
அப்போ எங்க நீங்கள் எலெக்ஷனே சந்திக்க ஏன் வயநாடு எலெக்ஷன் நீங்கள் அனௌன்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க? முன்னெல்லாம் rahul gandhi யை சஸ்பெண்ட் பண்ண உடனே வீட்டை விட்டு வெளில அமிச்சு உடனே எலெக்ஷனு. தைரியம் இருந்தால் வயநாடு அனௌன்ஸ் பண்ணுங்களேன். ஆறு மாதம் டைம் இருக்குன்னு ஏன் சொல்கிறீங்க? முன்னெல்லாம் அடுத்த நாள் எலெக்ஷன் வச்சுருவீங்களே. இப்போ rahul Gandhi ரிசைன் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது?
கிட்டத்தட்ட மாச கணக்கில் ஆயிடுச்சு.
அப்போ வயநாட்டில் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? ஏன்னா ஒரு பயம் வந்துருச்சு. பாம்பே பாம்பேயில் ஏழு வருஷமாக கார்பரேஷன் எலெக்ஷன் வைங்க வைங்களேன், கார்பரேஷன் எலெக்ஷன் இன்னைக்கு அவர் சொல்லிட்டாரு, தாராவியில் அதானி கான்ட்ராக்ட் கேன்சல் பண்ணுவேங்கிறாரு. நம்ம எலெக்ஷனே வைக்காமல் வச்சுருக்கிறோம்.
சார், ஒரு வீட்டுக்கு பட்ஜெட் எழுதுனாலே ஒரு மொதல் மூணு தேதியில கரெக்டா வகுத்து எழுதணும்னு சொல்லி கொடுக்குறீங்க. ஒரு நாட்டுக்கு பட்ஜெட் எழுதுறாங்க, இவ்வளவு ஓட்டைகளோடு இருந்தா அது பிரச்சனைக்குரியதா மாறும்னு அந்த பொறுப்புல இருக்கிற நிர்மலாவுக்கும் தெரியும். அது தெரிஞ்சுதான் அந்த போஸ்டிங்க்கு வருவாங்க. ஆனா அது அவ்வளவு ஓட்டையா அவ்வளவு உடசலா இந்த வேலையை பார்ப்பாங்களா?
ஆமாம், இது பண்ணி எழுபத்தஞ்சு வருஷத்து மேலே வேறு எந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டராக அது வெங்காயம் விலை ஏறிடுச்சுன்னா நான் வெங்காயம் சாப்பிட்லன்னு சொல்லுவாங்களா?
அது காமனா அப்படி யோசிப்பாங்கல்ல. சொன்னதில்லை,
அப்புறம் இப்போ தக்காளி சாப்பிடுவாங்களா மாட்டாங்களா அவங்க?
சாப்பிடுவாங்க. மார்க்கெட்ல வாங்கினாங்க, அந்த வீடியோ இருக்கு.
ஆ அதான். ஆ நூறுரூவாய்க்கு தக்காளி எவ்வளோ பேரால் வாங்க முடியும்?
நூத்தி பத்து ரூபா இன்னைக்கு.
ஆ எவ்வளோ பேரால் தக்காளி கேட்டால் நீங்கள் வந்து வெஜிடபிளை பார்க்காதீங்க, அரிசி பண்டத்தை பார்க்காதீங்க, அதெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா இன்ஃப்ளேஷன் த்ரீ பாயிண்ட் சிக்ஸ்ன்னு.
மழை பெய்யுது, அதனால காய்கறி விலை கூடி இருக்குன்னு சொல்றாங்க.
ஆ சரி சரி, அப்போ இந்த இன்டர்நெட் விலை இருபது பர்சன்ட் ஏறிச்சு. எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்கல்ல டேட்டா. இன்றைக்கி டேட்டா விலை என்ன?
ஆமா,
கல்யாணத்துக்கே வராதவங்களாம் மொய்யதின் அதை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
ஒரு தனியார் உயர்த்துனதுக்கு நியாயமான
அதுக்கு எப்போ ட்ராயின்னு எதுக்கு வச்சுருக்கீங்க? தனியார் தனியாக பண்ணக்கூடாதுன்னு தானே நீங்கள் ட்ராயும் காம்படிஷன் கமிஷனும் வச்சுருக்கீங்க. அதை ஏன் பேசலை? ம் எங்கே வர அப்போ உங்கள் நண்பர் அவங்க எவ்வளோ வேணால் ஏற்றிக்கலாம்.
அதெல்லாம் அந்த வரைமுறையில தான் இருக்கு. அவங்க வருஷத்துக்கு ஒரு தடவை ஏத்தி ஏத்திக்கலாம்.
அப்போ நீங்கள் பிஎஸ்என்எலுக்கும் ஃபைவ் ஜி கொடுத்து பிஎஸ்என்எல்லையும் காம்படேட்டிவ் பிஎஸ்என்எல்லாம் உடக்கி அடக்கி நம்ம நண்பர் மேலே வரணும்னு போய் இங்கே இருந்த உங்களுக்கு உள்துறை வேலை செஞ்சு அரசியலுக்கு வரேன் வரேன்னு சொல்லி உங்களுக்காக வேலை செஞ்ச ஒருத்தரை கூப்பிட்டு போய் டான்ஸ் ஆட விட்டு அப்படியெல்லாம் கொண்டாடி நீங்கள் பருப்பு வேகலை, என்ன பண்ணுறது?
வெளிநாட்டு முதலீடுகள் இந்த பட்ஜெட் மூலமா வரும் அப்படின்லாம் நம்பிக்கை.
ஆமாம், நேற்று வந்து அனந்த நாகேஸ்வரன் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான், அவர் தான் எக்கனாமிக் அட்வைசரு. நம்ம போய் சைனா முன்னாடி மண்ணாடி கெஞ்சி கேட்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி தெய்வ பிறவியும் நம்ம அண்ணாமலையும் என்ன சொல்கிறாங்க?
யாரு நம்ம bjp போய் நிக்கணுன்றாரா இல்ல இந்தியா போய்
இந்தியா போய் நிற்கணுங்க, bjp நிற்குது, இந்தியா தானே போய் நிற்கணுங்கிறாரு.
அவங்க ரெப்ரசன்ட் பண்றது இந்தியாவை தானோ?
ஆமாம், இந்தியா போய் மண்ணாடி வேலை செஞ்சு அவங்களோட எஃப்டிஐலாம் இந்தியா கூப்பிட்டு வரணுங்கிறீங்களே.
ம்,
அப்போ லடாக்கில் போன நாலாயிரம் ஏக்கர் திரும்பி வாங்கிடுவீங்களா? சைனா
அதெல்லாம் போகவே இல்லைன்னு சொல்றாங்க.
நாங்கள் தான் சேட்டலைட் மேப் போட்டு காமிச்சிட்டு வந்தேன், நீங்கள் வேணால் இல்லை இல்லைங்களாம்.
சுப்பிரமணிய சாமியை ஒத்துக்க மாட்டாரு.
அப்புறம்
ஓவராலா பட்ஜெட் பட்ஜெட்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள்னு பல்வேறு விஷயங்கள் பேசியிருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்துக்கு உங்களுடைய கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி சார்.